அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பிளிறல். கதையாசிரியர் சுப்ரபாரதி மணியன். கதைப்பதிவு ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்தி பதினாறு. இன்றைய காலகட்டத்தில் நாம் எங்கு பார்த்தாலும் மிருகங்கள் மனிதனை தாக்குகின்றதாம். ஆனால் நாம் சிறிது ஆராய்ந்து பார்த்தால் நாம் செய்யும் தவறு நம்ம கண்களுக்கு தெரிவதில்லை. நாம் காடுகளை வீடுகளாக்குகிறோம். காடுகள் மிருகங்களின் உறைவிடமாகும். அதை நாம் வீடுகளாக்கும் போது அந்த மிருகங்கள் நம்மளை தேடி வருகின்றன. நாம் வனக்காடுகளை அழிப்பதனால் வனவிலங்குகள் உறைவிடத்திற்கும் தண்ணீர் குடிப்பதற்கும் தன் பசிக்காகவும் நம்மை தேடி வருகின்றன. ஏனென்றால் நாம் அவர்கள் இடத்தில் வசிக்கின்றோம். நாம் காடுகளை அழிக்காமல் அவற்றை பாதுகாத்தால் அந்த வனவிலங்குகளிடமிருந்தும் நாம் பாதுகாப்பாக இருக்கலாம். இன்றைய சிறுகதையிலும் காட்டில் வாழ்ந்த புலி மனிதனை கொன்று விட்டதாம். ஆனால் நாம் சிந்தித்து ஆராய்ந்து பார்த்தால் அந்த காட்டையை நாம் அழித்து, அதன் உறைவிடத்தை நாம் அழித்து, அதன் குடும்பங்களை நாம் அழித்து அதே இடத்தில் தான் வாழ்கின்றோம். அதனால் காடுகளை பாதுகாப்பீர், வனவிலங்குகளிடமிருந்து நம் உயிரை மீட்டெடுப்பீர். நாம் இன்றைய சிறுகதைக்குள் செல்வோம். மான்வேட்டை என்றதும் பூரித்து போய்விட்டேன். அதுவும் முதுமலை காட்டில். சவுந்தர் சொன்னது மனது முதுமலை காட்டிற்கு போய்விட்டது. இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் உள்ள முதுமலைக்கு போக முதுமையில்தான் வாய்த்தது என்பது பூரிப்பதற்கான காரணம். ஐம்பத்தெட்டு வயதில் இப்பொழுதுதான் முதுமலைக்கு போக வாய்த்திருக்கிறது. அதுவும் நேரடியாக மான் வேட்டையும் கூட. மான்கறி சாப்பிட முடியுமா என்று கேட்டு வைத்தேன். அதற்கு பதிலாக தான் சவுந்தர் வேட்டையாடி கறி சாப்பிடலாம், அதுவும் மான் வேட்டை என்றார். நெசமாவா? பூட்ஸு டார்ச்சு லைட்டுன்னு ஏற்பாடு பண்ணணுமா? மலை ஜாதிகாரங்க ஏற்பாடு பண்ணுவாங்க, எல்லாம் வச்சுப்பாங்க. எங்க தங்குறதாம்? இல்லைன்னா பாரஸ்ட் ஹஸ்ட் ஹவுஸ்லே. மானோ முயலோ எது வேட்டையாடுறதும் குற்றம்தான். குற்றம் தெரிஞ்சு செய்யறதுலே ஒரு அட்வென்ச்சர் இருக்குதே. இதுவரை மீன் வேட்டைக்குத்தான் அதிகபட்சம் சென்றிருக்கின்றேன். மீன் பிடிப்பது வேட்டையாடுதலில் வருமா என்ற சந்தேகமும் இருக்கிறது. குழந்தை பருவத்தில் மான் கொம்பு தூளில் படுத்து தூங்கியிருப்பதால் மான் வேட்டையாட தகுதி இருப்பதாக எண்ணிக்கொண்டேன். என் பேரன் பேத்திகளுக்கு காட்டவென்று மான் கொம்பு வீட்டில் இல்லை. இப்போது அவை ஆயிரக்கணக்கில் விலை பெறும். மான் வேட்டை கனவில் நான்கு நாட்கள் இருந்தேன். வேட்டை நாய்கள், இரும்பு ஆயுதம், ஈட்டி, அம்பு, பூட்ஸு, டார்ச் சகிதம் வேட்டையாட போற கனவு இருந்தது. புள்ளிமான், சருகுமான், சம்பாரிமான், கௌரிமான், எதை வேட்டையாடப் போகிறேன்? அல்லந்துறை சண்முகம் அந்த காலத்தில் கேம்ஸ் லைசன்ஸ் வைத்திருந்தவர். ஒரு டன் எடையுள்ள அல்லந்துறையை கறி தின்கிற அளவு பெரிய மானை எல்லாம் வேட்டையாடியவர் உறவினர். அவர் இறந்த பின் கேம்ஸ் லைசன்ஸ் முறையும் இல்லாமல் போய்விட்டது. அவர் பரம்பரையில் யாரும் வேட்டையை தொடரவில்லை. ஊட்டியை நெருங்கிய ஐந்தாம் நாளில் அந்த வேட்டை கனவு கலைந்து விட்டது. கூடலூரில் புலி ஒன்று அட்டகாசம் செய்து வந்ததை அன்றைய தினசரிகளும் நிச்சயப்படுத்தி கொண்டன. வாத பிரதிவாதங்களாக செய்திகள் தினசரிகளில் மிதந்தன.
விலங்குகளின் பாதையை மனிதர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டதால் வந்த வினை என்று சுற்றுச்சூழல்வாதிகள் வாதாடினார்கள். விலங்குகளிடமிருந்து எங்களை காப்பாற்றாத வனத்துறை எதற்கு என்று சாதாரண மக்கள் கிளர்த்தெழுந்தன. ஒரு தேயிலை தோட்ட பெண்ணை அது அடித்து கொன்றுவிட மக்கள் கிளர்ந்தெழுந்து நான்கு வனத்துறை வாகனங்களுக்கு தீ வைத்து எரித்து விட்டன. கொஞ்சம் கைதுகள், சிரமங்கள் என்று தெரிந்தது எல்லாம் செய்திகளாக விரித்திருந்தன. இன்னொரு பக்கம் யானைகளின் நடமாட்டம் பற்றி செய்திகள். தீம்பந்தத்தை ஏற்றியபடி யானைகளை துரத்தும் தேயிலை தோட்டத்து மக்கள் என்று புகைப்படமெல்லாம் தென்பட்டன. நாங்கள் தீட்டாயிட்டோம். பெருசுங்க தீனி தேடி வந்த ரேசன் அரிசின்னு பார்க்காமன்னு திங்குறாங்க. அதுக்கு தீனி தேவைப்படுறப்போ மறுபடியும் இங்கதான் வர்றாங்க. யாரை குத்தம் சொல்ல? வயதான ஒரு பெண் ஒரு புகைப்பட பிரசுரத்தில் கவலைப்பட்டு கொண்டிருந்தாள். பேருந்தில் போகும்போதே கண்ணில் பட்ட தேயிலை தோட்டங்களில் புலிகள் கற்பனையில் தெரிந்தன. திடுமென மறைவில் இருந்து வெளிவந்து மிரட்டின. ஊட்டிலிருந்து தெப்பங்காடு போவதற்காக விசேஷ பேருந்துகள் தான் கிடைத்தது. அதில் மூன்று மடங்கு கட்டணம் என்பதால் சவுந்தருக்கு ஏக வருத்தம். ஊட்டியில் கனத்த வெயில்தான். சாயங்காலத்துக்குள்ள போயிரணும். மப்பும் மந்தாரமா இருந்தாகவே அபாயம். யானைகள் தெரிய ஆரம்பிச்சிரும். மூன்று மடங்கு கட்டணத்தை நியாயப்படுத்த ஒரு லிட்டர் குடித நீரும் வாந்தி வந்ததால் பிடித்துக்கொள்ள பாலித்தீன் பையும் கொடுத்தார்கள். பாலித்தீன் பை மிகவும் உபயோகமானதாக இருந்தது. ஊட்டியை கிடந்த பின் வாந்தி எடுத்து கலையபரப்படுத்தி விட்டேன் சவுந்தரை. அங்க டாக்டர் எல்லாம் இருப்பாங்க தானே? யானைகளும் புலிகளும் தான் இருக்கும். யானைகளும் புலிகளும் தான் இருக்கும். வெட்டினரி டாக்டர் வேணா இருப்பாங்க. இது வெறும் புரட்டல் வாந்தி தானே. மசக்கை வாந்தின்னு சொல்ல நீ பொம்பளை இல்லையே. தெப்பங்காட்டில் இறங்கியதும் இன்னும் ஒரு அதிர்ச்சி. அதுவும் சமவெளிதான், குழுகுழுன்னு மலை பிரதேசம் அல்ல என்பதை கண்டு கொண்டேன். வனத்துறையினரும் காவல்துறையினரும் ஏக அளவில் தென்பட்டன. எந்த கடைகளும் இல்லை. எதுக்குனாலும் ஆறு கிலோமீட்டருக்கு அந்தபுரம் மசினகுடி குத்தா போகணும். அப்போ நம்ம சாப்பாட்டுக்கு ஹோட்டல் இல்லையா? அதுக்கு தான் ஆதிவாசிங்க தோழர்கள் இருக்கார்கள். காசு கொடுத்தா எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. தூரத்தில் வனத்துறையினரின் குடில்கள் தீப்பெட்டிகளை தாறுமாறாக அடுக்கியது போல் தென்பட்டன. தாறுமாறாக மேடுகள் பள்ளங்களாகி இருந்தன. தூரத்து கோடுகளாய் குறுகிய சாலைகள் தெரிந்தன. புலி அடிச்சு கிளி பண்ணிருச்சு. ஃபாரஸ்ட் ஆபீசருங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. ரகலையா இல்ல, போலீஸும் ஏகமாயிருக்கும். கெஸ்ட் ஹவுஸ்குள்ளே ரூம் கிடக்கிறது சிரமம் பாசு. சௌந்தரி நண்பர் கைபேசியில் கொளுத்தி போட்டு விட்டார். சவுந்தர் முக்கியமான பேரடைஸ் விருந்தினர் விடுதியில்தான் இடம் கேட்டிருந்தார். அதில் தான் ஹேமமாலினியும் தர்மேந்திராவும் ஹாத்தி மேரா சாத்தி மா படப்பிடிப்புகளில் போது தங்கி இருந்தார்களாம். இங்கு வரப்ப எல்லாம் அதுல தான் கேட்டு தங்குவேன். ஹேமாலினி இருந்த ரூமுன்னு ஸ்பெஷலா கேட்டிருந்தேன். டார்மெட்ரி கிடைக்குதா பார்க்கலாம் என்றார்கள். எல்லாவற்றிலும் வனத்துறையினரின் ஆக்கிரமிப்பு. புள்ளியை வேட்டையாடுகிறது எத்தனை, எங்களையும் துரத்தும் உபாயங்கள். தூங்குறதுக்கும் இடம் கிடைச்சா பத்தாது பாசு. யானை வந்து கதவை இடிக்காத இடமா பிடிச்சு தரேன். கடைசியில் யானை கதவை தட்டி கலைபரம் செய்த இடம்தான் கிடைத்தது. அதற்கு முன் மான்வேட்டை கனவில் தான் திளைத்திருந்தேன்.
இப்போது இருக்கிற பிரச்சனையில் காட்டுக்கோழி கிடைக்கிறது கூட கஷ்டம். இதுக்கு பிராய்லர் சிக்கன் மேலே எனக்கு கீழே இருந்திருக்கலாம். ஏன் ஆழ்ந்த வருத்தங்கள் அரை பிடித்து தந்த ஆதிவாசி தோழருக்கு சங்கடமே தந்தது. பகல்லே முயல் கறி கிடைக்கதாமேன்னு பார்ப்போம். இப்போ இருட்டி போச்சு. யானை முதற்கொண்டு எல்லாம் நடமாடிட்டு இருக்குங்க. முயல் கறியா? அப்போ முயல் வேட்டைக்கு கூட வாய்ப்பில்லையா? மாயாறு சலசலத்து கொண்டே இருந்தது. இறங்கி கால்களை நினைத்து கொள்ள தோன்றியது. ஆனால் கண்ணில் பட்ட தூரத்து யானை நடமாட்டம் அறைக்குள் இருந்து கொண்டு வேடிக்கை பார்க்க செய்தது. தூரத்தில் காட்டெருமைகளும் காற்று பன்னிகளும் சாதாரணமாகப்பட்டன. வெளிச்சம் பரவாத இடமில்லை என்பது போல் வெளிச்சங்கீற்று எங்குமாய் பரவி இருந்தது. மரத்திலே கரையான் பிடிச்சாலும் அதுல உழுக்க கூட இங்க உரிமை கிடையாது. இருக்கிறது இருக்கிற மாதிரியே இருக்கணும். பாதுகாக்கப்பட்ட பகுதி. காலையில் முயல் வேட்டைக்கு முயற்சி பண்ணலாம். ஃபாரஸ்ட் ஆளுங்க எங்க உயிரை காப்பாற்ற மாட்டீங்கன்னு பப்ளிக்கு கோபத்திலே ரகளை பண்ணிக்கிட்டு இருந்ததுனாலே புலி செத்தாதான் உண்டு. நிம்மதி இருக்கிறவங்களுக்கு. ஆனா அதுகளுக்கு நாம பண்ற துரோகம் நிறைய. அடிக்கடி அதே புள்ளியா கண்ணுல படுற ஏதாச்சுமா. விளையாட்டில எது வேணாலும் நடக்கலாம். ஏதாச்சும் வேற அகப்பட்ட கூட அதை கொன்னுட்டு புலி பயம் இனி வேண்டாம்னு சொல்ல சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காலில் காயம்பட்ட புலி இனி வேட்டையாடி திருட முடியாது. வேன் இருட்டன்னு தள்ளிக்கிட்டாங்க. நமக்கு முயல் வேட்டைக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதான்னு பார்க்கலாம். சித்தப்பா காங்கயம் வேலன் முயல் பிரியர். கொலஸ்ட்ரால் குறைவு என விரும்பி சாப்பிடுவார். காங்கயத்தில் வீட்டு தோட்டத்தில் முயல்கள் வளர்ப்பார். காங்கயம் போகிற போதெல்லாம் அவர் வளர்க்கும் முயல்களை ரசிப்பேன். முயலை காஷ்மீர் பனிக்கட்டி என்பார். அதன் மிருது தன்மை பார்த்து உடம்பை பிடித்து தூக்கக்கூடாது என்பார். காதை பிடித்து தூக்கி காண்பிப்பார். சிறு சிறு பற்கள், சிகப்பு கல் கண்கள், வெள்ளை முடி, கைகளை நீட்டினால் உரசி கிளுகிழுக்க செய்யும். எலிக்குட்டி போல் முயல் குட்டிகள் உடம்பில் முடியே இல்லாமல் இருக்கும். இதுகளுக்கெல்லாம் ஆயுள் பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும். நாம மூணு மாசத்திலே மூணு கிலோ ஏறுதான்னு காத்துக்கிட்டுட்டு சாகடிச்சுக்கிடுறோமே. வளர்த்து சாகடிக்கிறது சிரமம் இல்லையா சித்தப்பா? ருசியான கறிக்குன்னு ஆண்டவன் இதையெல்லாம் படைச்சிருக்கான். அழகான பொண்ணுங்களை ரசிக்கிறதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும்னு படைச்ச மாதிரி. ஒரு யூனிட் முயல் எப்போதும் அவர் வீட்டு புழக்கடையில் இருக்கும். பத்து முயல்கள் கொண்டது ஒரு யூனிட். சினை முயல் ஒன்று, இரண்டு பெட்டைகள், ஆறு மாத முயல்கள் இரண்டு, அதை தவிர நான்கு பெட்டைகள். ஒரு யூனிட்னு இருக்கிறதுலே அதன் வளர்ச்சி சீரா இருக்கும். ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் குறைஞ்சு போனா அதுக கண்ணுல ஒரு ஏக்கம் வந்துடும். அதுக எங்கிறதை கண்டுபிடிச்சிருவீங்களா? வளர்க்குறோமே தெரியாத. மான் வேட்டையா முயல் வேட்டையாக்கி கொஞ்சம் கற்பனையில் அன்றிரவு தூங்கி போனேன். தூக்கத்தில் கூட சூரியன் அடர்த்தியான வெளிச்சம் ஊடுருவி கொண்டே இருந்தது. இது மலை பிரதேசம் இல்லை என்று சொல்லிக் கொண்டே இருந்தது. துப்பாக்கியை கையில் ஏந்தி வேட்டைக்கு போனேன். சாதாரணமாய் புலிகளும் யானைகளும் அங்கங்கே மேய்து கொண்டிருந்தன. திடுமன படமன சுட்டு தள்ளுகிறேன். புலிகள் சுருண்டு விழுகின்றன. தேயிலை தோட்ட பெண்ணை கொன்ற புலியை சுட்டிருக்கின்றேன். மக்களை புலி பயத்திலிருந்து காப்பாற்ற என் வேட்டை பயன்பட்டிருக்கிறது. பலரும் பாராட்டுகிறார்கள். செத்து கிடக்கும் புலிகளின் பக்கத்தில் செல்பியாய் சில படங்களும் எடுத்துக்கொள்கிறேன். நடிருவருக்கு முன்னமே கதவை இடிக்கும் சப்தம் தூக்கத்தை கலைத்து விட்டது.
பிளிரல் சப்தம் போல் ஏதோ கேட்ட மாதிரி இருந்தது. கதவருகில் நின்றிருந்தார் சவுந்தர். நல்லதா தூக்கிட்ட போல. பக்கத்துல யானை நடமாடிச்சிட்டு இருக்கு. இப்போ பக்கத்திலே எங்கேயோ கதவை இடிச்சுக்கிட்டு நிக்குது. சூரியன் வெம்மையாகி காலையில் அதன் சொம்சத்தை கண்டேன். தொட்டி செடிகள் தேசமாயிருந்தன. கீழ்ப்பகுதி அறைகளில் ஒன்னிரண்டு கதவு சிதைந்து தொங்கிக் கொண்டிருந்தது. பிளைவுட் பலகைகளை சிதைத்து தொங்கின. மூங்கில் படல்கள் பீத்து கிடந்தன. செடிகள் நசுக்கி வாடி கிடந்தன. அதன் பச்சையம் வேற நிறமாக மாறி இருந்தது. வந்தது ஒன்னா ரெண்டா, பார்த்தவங்க மூன்றாங்க. காடு பயத்தை மீறி யாரையும் உள்ளிழுத்து கொள்ளும். என் கால்கள் எங்காவது போக தத்தளித்தன. அதன் வெளிச்சமும் சலசலப்பும் அழைத்து கொண்டே போயிருந்தன. சவுந்தர் எங்கேயும் போய் விடக்கூடாது என்பதை வலியுறுத்தி கொண்டே இருந்தான். இப்போது எது நடமாடுன்னு சொல்ல முடியாது. கண்ணுல தட்டுப்பட்டா என்ன பண்ணணும்னு சொல்ல முடியாது. ரூமுக்கு வெளியே இருக்க படலுக்குள்ளார மூஞ்சியை வச்சு பார்த்துட்டு பகலில் யானை தாவளம் போய் யானைகளுக்கு உணவு ஊட்டுவதை பார்த்து கொண்டிருந்தேன். மாவுதன் கக்கா பிக்கா என்று யானைகளும் ஏதோ பேசி உணவு தந்தார். நாற்பது வயது முதிய யானை ஒன்றும் தலையாடியபடி இலை கொத்துகளை அள்ளி கொண்டது. மற்றவை ஏழைட்டிருந்தன. கேழ்வரகு களி, கொள்ளு உருண்டைகள், பாசிப்பயிறு உருண்டைகள், வாழைப்பழங்கள் என்று தந்தார்கள். நூறு கிலோ முதல் முன்னூறு கிலோ உணவு வரை யானை சாப்பிடும். மாவுத்தன் கொடுத்தது இருபத்தைந்து கிலோ கூட வராது. காட்டில் மேய்ந்து பசியாறிக் கொள்ளும் என்றார் சவுந்தர். கேழ்வரகு களி உருண்டையை ஒரு யானை நிகாரித்து வந்தது. அஷ்டசூர்ணம் என்று ஒரு உருண்டையை அதற்கு மாவு தந்தார். கக்கா பிக்கா என்று அதை திட்டுவது போலவும் ஆறுதல் சொல்வது போலவும் ஏதோ பேசினார். அவர்களுக்கு இடையிலான ஏதோ கக்கா பிக்கா மொழி தெப்பக்காட்டிலும் கொஞ்ச நாள் இருந்தால் புரிந்துவிடும். தங்கியிருந்த இடத்தில் யானை வந்து செய்த கலைபரத்தை பற்றி பேச வந்தது. யானைகள் காட்டில் திறந்து எதையாவது சாப்பிடும்போது உப்பு தேவைப்படும். குடியிருப்பவர்களுக்குள் அவை நுழையும் போது முதலில் உப்பை தான் தேடுமாம். யானையின் கனவில் புலிகள் வந்து பயமுறுத்தும். அது தூக்கத்தில் இருந்து விழித்ததும் புலி எதிரில் இருப்பதாய் கற்பனை செய்து கொண்டு எதிரில் இருப்பதையெல்லாம் துவம்சமாக்குமாம். புலி புது கற்பனையா செய்தியா? கேள்விப்பட்டதுதான். நேத்தைக்கு உப்பை தேடித்தான் வந்திருக்குமாம். முயலுக்கு உப்பு தேவையில்லையே. பெரும்பாலும் எல்லா பிராணிகளும் இலைத்தலைன்னு சப்புன்னு சாப்பிட்டது போதாதுன்னு உப்பு கரன்னு தேடி போய் நக்கிக்கும். நாம இங்க வந்து மாமன் நாம இங்க வந்து மானுக்கும் முயலுக்கும் நாக்கை தொங்க போட்டு அலையிற மாதிரி. முயல் கறியுடன் அறைக்குள் வந்த பா முயல் கறியுடன் அறைக்கு வந்த ஆதிவாசி தோழன் பாலிதீன் பையில் முயல் கறியை காட்டினான். பாலிதீன் பையனுடைய ரத்தம் துளிகள் மின்னின. பாலித்தீன் பையனுடைய ரத்த துளிகள் மின்னின. என்னமோ வேட்டையாடி கொண்டுட்டான். கைத்து சுருக்கிலே அகப்பட்டது. ஆனா தோலை உரிச்சு பார்த்தப்போ அது கர்ப்பமா இருக்கிறது தெரிஞ்சிச்சு. சங்கடமா இருந்துச்சு. மெது மெதுவான பனிக்கட்டி போன்ற மிருதுவான முயலின் கர்ப்பத்தில் இருந்த குட்டி இன்னும் மிருதுவாக இருந்திருக்கும் என்று நினைப்பு வந்தது. கறி சுவைக்காக அதை கர்ப்பத்திலேயே கொண்டிருக்கிறோம் என்பது ஞாபகம் வந்தது. யானையின் கோபமான பிளிரல் எங்கோ கேட்பது போல் இருந்தது. யானை கலைவரம் செய்து விட்டு போனதில் நியாயம் இருப்பதாக தோன்றியது.
இன்றைய சிறுகதையில் சுவைக்காக ஒரு உயிரை கொள்வது அநியாயம்தான். அதுவும் கர்ப்பமான உயிரை கொள்வது அதிலும் பாவம். அந்த பாவம் யாரையும் விட்டு வைக்காது. தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். இன்றைய சிறுகதை பற்றி கருத்து.